Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரினுடைய தீர்வு திட்டம் வந்தாலும் இஸ்ரேல் புனிதம் பெற்று விடாது, இஸ்ரேல் மனித படுகொலையை இழைத்திருக்கின்றது என்பதை இஸ்ரேலை புறப்படமாக கொண்ட யூத இனத்தை சேர்ந்த சர்வதேச மனித படுகொலை ஹோலோகோஸ்ட் படுகொலைகள் தொடர்பான ஆய்வு நிலைய நிபுணர் டேனியல் பிலட்மேனினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவர் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நாஜிகளினால் 6 மில்லியன் யூதர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஹோலோகோஸ்ட் போன்ற பெரும் படுகொலைகள் தொடர்பான ஆய்வுகளை நடத்துகின்ற எருசலேமில் அமைந்திருக்கும் பல்கலைக்கழகத்தின் மனித படுகொலை விவகார நிபுணராக இருந்தவர். யூதர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஆய்வு செய்து அட்டவணைப்படுத்திய இவர் இப்பொழுது தன்னுடைய நாடே அதில் ஈடுபட்டிருக்கின்றது என்பதை அறிந்து சர்வதேச மனித படுகொலை என்றால் என்ன, ஹோலோகோஸ்ட் என்றால் என்ன, ஹோலோகோஸ்ட் என்று கூறுகின்ற பொழுது கொத்தாக எல்லோரையும் அழைத்து சென்று நச்சு அறைகளில் பூட்டி வைத்து நச்சு வாயு அடித்து ஒருவர் பாக்கி இல்லாமல் எல்லோரையும் கொன்ற ஹிட்லரினுடைய நாஜிகளினுடைய செயலாகும். ஆனால் மனித படுகொலை என்பது அதிலிருந்து வேறுபடுகின்றது. இஸ்ரேலினுடைய செயல் மனித படுகொலை என்கின்ற தலைப்பின் கீழ் வருவதற்கு சகல விதமான அடையாளங்களையும் உட்பாதங்களையும் கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஹோலோகோஸ்ட் மனித படுகொலை ஆய்வு நிலையம் கே பரிஸ்க் எருசலேம் பல்கலைக்கழகத்தில் இருந்து இந்த ஆய்வு வெளியாகி இருப்பது இஸ்ரேலை சிந்திக்கத்தான் வைத்திருக்கின்றது. கே சட் என்கின்ற கைதிகளினுடைய மரண யாத்திரை 1944-45 காலங்களில் நடைபெற்றது. அவர்களுடைய மனோநிலை, அவர்களை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களுடைய உள சிக்கல், இந்த உளவியல் பிரச்சனைகளினுடைய அடிப்படைகள் மனித படுகொலை பெரும் படுகொலைகளுக்கு உள்ளே நாகரிக மனிதனை தள்ளுகின்றது என்பது தொடர்பான ஆய்வுகளும் அட்டவணைப்படுத்தல்களுக்குமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வரையறைகளுக்கு உள்ளே இன்றைய இஸ்ரேலிய அரசினுடைய மனோநிலையும் பொருந்தி நிற்பதுதான் அதிசயம், ஆனால் உண்மை என்கின்றார். யூதரான இவர் தன்னுடைய சொந்த நாட்டு அரசே இவ்வாறு செயற்பட்டு இருக்கின்றது என்பதை பகிரங்கமாக பொது வழியில் போட்டுடைத்திருக்கின்றார். இஸ்ரேல் பாலஸ்தீனரை மனித படுகொலை செய்தது அந்த மனித படுகொலை நியமங்களின் படி சரியானதாகவே இருக்கின்றது. ஒரு மனித படுகொலை ஆய்வு மையத்தை சேர்ந்த தனக்கு அதை எல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனாக இஸ்ரேல் ஏன் இப்படி செய்கின்றது என்பது பெரும் கலக்கத்தையும் மண்டை குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாக அவர் கூறுகின்றார். ஹோலோகோஸ்ட் என்கின்ற பெரும் மனித படுகொலையில் இருந்து தப்பிய குடும்பத்தில் இருந்து வந்த தனக்கு இஸ்ரேலினுடைய இன்றைய செயல்கள் அதிர்ச்சி தருகின்றன என்றும் கூறுகின்றார். ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு அக்டோபர் 7 நடத்திய தாக்குதல் இஸ்ரேலிய மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது உண்மைதான். அதன் பின்னர் இஸ்ரேலிய அரசு முன்னெடுத்த போர் எதிரிகளை முன்னெடுத்த போர் பயங்கரவாதிகளுக்கு எதிரான போர் என்று கருதப்பட்டாலும் நாளாவட்டத்தில் அந்த போர் திசை மாறி திசை மாறி நாம் எதிர்பார்க்காத ஓர் இடம் நோக்கி சென்று விட்டது. அது மனித படுகொலையை தவிர மற்றொன்றை செய்ய முடியாத அளவிற்கான பெரும் பொறியில் சிக்கப்பட்டு விட்டது. போரும் மனித படுகொலையும் மயிரிழை வித்தியாசமானது தான். இது சருகி மனித படுகொலைக்குள் இறங்கிவிட்டது போர் என்று நினைத்தபடியே என்பது அவருடைய கருத்தாகும். இது மனித படுகொலை நோக்கிய பயணமாக இருக்கின்றது என்று இஸ்ரேலிய அரசுக்கு தான் கூறினாலும் தன்னுடைய கொள்கை நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார். மேலும் இந்த போரினுடைய முடிவு பற்றியதாக இஸ்ரேலினுடைய வியாக்கியானங்கள் ஏற்புடையதாக இருக்கவில்லை. ஹமாஸை முற்றாக அழிப்பது என்பது இவர்களுடைய திட்டமாகும். அப்படி ஒன்றை செய்ய முடியாது. தனது மூளையில் சிவப்பு விளக்கு எரிவதாகவும் ஆய்வுக்கூடங்களில் சொல்லப்பட்ட மனித படுகொலை அம்சங்கள் எல்லாம் இஸ்ரேலிடமிருந்து வருவது தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதும் இது திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் என்பதை மறுக்க முடியவில்லை. ஒரு பிராந்தியத்தை அழிவின் மேலாக தகர்த்த பொழுது அதை பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அது மனித படுகொலையின் நடவடிக்கை தான். முதலில் குண்டுவீச்சு விமானங்கள் குண்டு வீசின, அதைத் தொடர்ந்து ஆர்ட்டிலரி தாக்குதல்கள் நடைபெற்றன, பின்னர் கவச வாகனங்கள் குண்டுமழை பொழிந்தன, கடைசியாக புல்டோசர்கள் வந்து கட்டிடங்களை நெரித்தன. இது மனித படுகொலையின் அடையாளம் தான். நகரங்கள் அழிந்தன, காணாமல் போயின. கிராமங்கள் அழிந்தன, காணாமல் போயின. அகதிகள் இருப்பிடங்கள் தரைமட்டமாயின. மில்லியன் கணக்கானவர்கள் எங்கே போவதென்று தெரியாது அலைந்து திரிந்தார்கள். இந்த போர் இதுவரை 65,000 பேர்களுடைய உயிரை பலி கொண்டு விட்டது. இஸ்ரேலினுடைய போர் போருக்கான விதியை மீறிவிட்டது. ஒரு போர் எவ்வளவு குறைந்தளவு மக்களை கொல்ல முடியுமோ அவ்வளவு குறைவான மரணங்களையே ஏற்படுத்த வேண்டும். ஆனால் இந்த போர் எவ்வளவு கூடுதலான பொதுமக்கள் மரணத்தை ஏற்படுத்த முடியுமோ அதை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இன்று ரபா நகரத்தை காண முடியவில்லை, கான் யூனிஸை காண முடியவில்லை. இப்பொழுது காசா சிட்டியிலும் இஸ்ரேல் அதைத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றது. இது தற்செயல் அல்ல, இஸ்ரேலினுடைய நிகழ்ச்சி திட்டம் தான். 1-2 குற்ற செயல்கள் என்றால் மன்னிக்கலாம். ஆனால் குற்றம் மேல் குற்றம் இழைத்து கொத்தாக மக்களை கொல்கின்ற பொழுது அது மனித படுகொலையாகத்தான் வரும். மனித படுகொலை என்கின்ற அச்சம் எதுவுமின்றி நகர மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று பெருந்தொகையான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய மனித உரிமைகளுக்கான கன்வென்ஷன் கூறுகின்ற பொழுது ஒரு இனம் முற்றாகவோ அல்லது பகுதியாகவோ அழிக்கப்பட்டால் அது மனித படுகொலையாகவே வரும். இனம் என்று தேர்வு செய்து அழித்தால் அது மனித படுகொலை. மத ரீதியாக தேர்வு செய்து அழித்தால் அதுவும் மனித படுகொலைதான். இத்தகைய சம்பவங்கள் அங்கு நடைபெற்றிருக்கின்றன. நாஜி படுகொலைகளுக்கு பின்னர் 1948ஆம் ஆண்டு இந்த வரையறை செய்யப்பட்டதாகவும் அவர் கூறுகின்றார். நாம் யூதர்கள் என்பதனால் சர்வதேச சட்டங்களுக்கு அப்பாற்பட்ட செல்ல பிள்ளைகள் கிடையாது என்றும் கூறுகின்றார். இவரோடு சேர்ந்து கோலோகோஸ்ட் வரலாற்று நிபுணர் அமோஸ் கோல்ட் கூறுகின்ற பொழுது இது கோலோகோஸ்ட் அல்ல, ஆனால் மனித படுகொலை தான் என்று தலையங்கமிட்டிருக்கின்றார். அவரும் எருசலேமில் இருக்கும் பல்கலைக்கழகத்தில் ஹோலோகோஸ்ட் மனித படுகொலைகள் தொடர்பான ஆய்வு நிபுணர் தான். சென்ற வாரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆய்வு கமிஷனும் இதைத்தான் சொல்லி இருக்கின்றது. எனவே டேனியல் பில்லெட்மேன் மட்டும் இதை சொல்லவில்லை, உலகம் முழுவதும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதிலும் உள்ள மனித படுகொலைகள் தொடர்பான நிபுணர்களை அழைத்தால் 90% இஸ்ரேல் போர்க்குற்றவாளி என்றுதான் கூறும் என்று இஸ்ரேலியரே தெரிவித்ததுதான் இந்த பேட்டியின் சிறப்பம்சமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.